ஹலோ கைஸ், TNPSC மூலியமாக தமிழக மின்சாரத்துறையிலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த கள உதவியாளர் பணிக்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. இவங்க அதை பற்றிலாம் வீடியோலாம் போஸ்ட் பண்ண மாட்டாங்க, அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்மளுடைய சேனல் என்றைக்குமே ப்ராப்பராக எந்த ஒரு அப்டேட்டும் கிடச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுப்போம். இப்போ எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றதற்கு உண்டான ப்ராப்பர் அப்டேட் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மொத்தமாக இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு எத்தனாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, இதற்குண்டான எக்ஸாம் எப்போ அப்படின்றத வந்து வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எவ்வளோ பேர் தான் இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து என்கிட்ட திரும்ப திரும்ப எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நானும் உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை தான். பட் எவ்வளோன்ற கவுண்ட் தெரியாமல் நம்ம அப்ளை எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த ஒரு அப்டேட் எனக்கு 2 டேஸ்க்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. பட் எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு டைம் இல்லாததுனால இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு இந்த ஒரு வீடியோ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு மொத்தமாக 1794 பணியிடங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் போட்டி, 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கவுண்ட் அப்படின்றத எக்ஸாக்டாக அவங்க வந்து சொல்லலை, இந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு பணியிடத்துக்கு 10 பேர் போட்டி போடுறாங்க அந்த மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம அதில் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அரௌண்ட் ஒரு 17,000 to 18,000 19,000 application வரைக்கும் வந்திருக்கலாம். ஓவராலாக 20,000 அப்ளிகேஷனுக்குள்ளே தான் வந்திருக்கு. 20,000 அப்ளிகேஷனாக தாண்டலை, 20,000 அப்ளிகேஷனுக்குள்ளே தான் மொத்தமாகவே இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே நிறைய பேர் அப்ளைல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களாம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ட்ரேடு படிச்சுட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமே இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒரு 15,000 பேர்கிட்ட தான் வந்து எக்ஸாமே வந்து அட்டன் பண்ண போகிறாங்க.
ஸோ
தேர்வுக்கு இன்னும் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாட்கள் கிட்ட தான் இருக்குது. இந்த 25 நாட்களை யூட்டிலைஸ் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தளவு போட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து எக்ஸாமை வந்து கிராக் பண்ண முடியும் படிச்சிங்க அப்படின்னாலே. ஸோ அந்த 25 நாட்களை வீணாக்காமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்டே ஃபீல்டு அசிஸ்டன்ட்க்கு தேவையான புக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த புக்கில் பேப்பர் 2க்குண்டான யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து கவர் ஆயிருக்கும். ஸோ நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே படிக்கணும்னு தேவையில்லை. நம்மக்கிட்ட புக்கு வாங்கக்கூடிய எல்லாத்துக்குமே பேப்பர் 1க்கு உண்டான மெட்டீரியல்ஸுமே PDF ஃபார்மெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் புக்கை கொரியர்லேருந்து வாங்கினதுக்கு அப்புறமா புக்கை ஓப்பன் பண்ண உடனே உள்ள புக்குக்குள்ளேயே ஒரு QR கோடு இருக்கும். அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாலே பேப்பர் 1க்கு உண்டான பிடிஎஃப்மே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் போட்டு படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம், இல்லை மொபைல்லே படிக்கிறனாலும் படிச்சுக்கலாம். பேப்பர் 2க்கும் பேப்பர் 1க்கும் நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே தாராளமாக நீங்கள் வந்து எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஸோ இந்த 10 ஒரு வேக்கன்சிக்கு 10 பேர் காம்படிஷன் இருக்காங்க இல்லையா, அந்த 10 பேரில் அந்த ஒரு ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுடைய புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், நம்ம கொடுக்கக்கூடிய PDF material எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய புக் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் என்கொயரிஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு Contact or Whatsapp பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். அண்ட் புக்கு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 1 or 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டேரெக்டாக கொரியர் மூலியமாகவே டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இப்போ புக்குக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. வெறும் 950 ரூபாய் மட்டும் பே பண்ணால் போதும்.
ஸோ கொரியருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக எதுவும் சார்ஜஸ்லாம் பே பண்ண தேவையில்ல. ஸோ கொரியர் சார்ஜஸ்மே நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் புக் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா வித்தின் 1 or 2 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு புக் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். So thank you for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் the best. எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம மெட்டீரியல் யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலனாலும் பரவாயில்ல, வேறு புக்கு யூஸ் பண்ணி வேறு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி நல்லபடியாக ஜாப் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு குறிக்கோள். ஸோ நல்லபடியாக நீங்கள் வந்து தேர்வை வென்று இந்த ஒரு வேலைக்கு நீங்கள் செலக்ட் ஆகணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you, bye.